பெண்களுக்கு சொல்றேன், சார் வருத்தப்படுவார், இந்த அம்மாவை கூட்டு வராமல் இருந்திருக்கலாமோ. ஏன் 50 வயசுக்கு மேல கண்களில் நிரந்தர சோகமும் நிரந்தர கோபமும் வருது பெண்களுக்கு? ஏனென்றால் செய்ய விரும்பாததையெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அவங்ககிட்ட கேட்டு பாருங்களேன், நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது மேடம். ரகசியம் சொல்லவா? கம்முன்னு இரு, எல்லாம் நடக்கும். எல்லாவற்றையும் போட்டு சுமந்து கொள்ளாது. உங்களுடைய உடல் நலம், உங்கள் கணவனுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நீங்கள் தருகின்ற ஆகப்பெரிய பரிசு பெண்களே உங்கள் ஆரோக்கியம்தான் என்பதனை எப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்களோ அப்பொழுது உங்கள் குடும்பத்திற்கு you are become an asset. உங்க பேச்ச உங்க பிள்ளை கேக்குதா? கேட்கல? கேட்கலையா? நீங்க கேட்டீங்களா? நீங்களும் கேட்கல, அதுவும் கேட்க மாட்டேங்குது. அப்படியா? ஆனா நான் ஒரு சின்ன குறிப்போட என் பேச்சை தொடங்குறேன். நம் பிள்ளை நம் பேச்சை கேட்காது. இது இப்போ நேற்று இல்லை, காலம் காலமா இருக்கக்கூடிய விஷயம் இவ்வளவுதான். நம்ம புள்ள நம்ம பேச்சை கேட்காது. ஆனாலும் பெற்றோர்களே, நல்ல வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏன் தெரியுமா? நமக்கு முன்னால் அந்த குழந்தைகள் நம் பேசுவதை கேட்டு நடந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் வருங்காலத்தில் அவர்கள் முன்னால் சவால்கள் வீசப்படுகின்ற பொழுது அந்த சவால்களை சந்தித்து வெற்றி அடைவதற்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற அறமும் பாடமும் அவர்களுக்கு துணையாக இருக்கும். அதனால் பேச்சு கேட்கலனாலும் சொல்லிக்கிட்டே இரு. விதைகள் தூங்கலாம் என்று சொல்வார்கள், கிடையாது. விதைகள் ஒருபோதும் தூங்குவதில்லை, விதைத்தவர்கள் தான் தூங்கி போகிறார்கள். வாழ்வில் வெற்றி பெறுவதற்காக, நிலைத்த வாழ்க்கை பெறுவதற்காக மனிதன் என்ன செய்தால் அந்த நிலைத்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்கின்ற நிலையில் என் சிந்தனையை செலுத்தியபடி இருக்கிறேன். நாங்க மொத்தம் 5 பேர். எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. 5 பேர் நாங்க. எங்க வீட்டுக்கு 2 பெரியப்பா, ஒரு சித்தப்பா, ஒரு அத்தை மாசம் மாசம் வந்துருவாங்க. எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, 5 பேரையும் வரிசையா நிறுத்த வச்சுட்டு அந்த வர்ற விருந்தாளிகள் இருக்காங்களே, உறவுகள், அவங்க கிட்ட சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுங்க, சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்க. இதுல என்ன சிரமம் தெரியுமா? அதுல ஒரு சித்தப்பாக்கு அட்வைஸ் பண்ணவே தெரியாது. அதை விட சிரமம் என்ன தெரியுமா? அவருக்கு அட்வைஸ் பண்ண தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது. அதெல்லாம் அனுபவிச்சு கடந்து வந்தவனா ரஜினிஷ் ஓஷோ தெரியும் உங்களுக்கு. அவர்கிட்ட கேட்டாங்களாம், இந்திய அமைப்பிலேயே தென்னகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக தமிழர்கள் ஏன் வித்தியாசமா இருக்கிறாங்க, வித்தியாசமா யோசிக்கிறாங்க, அவங்களுடைய கட்டட அமைப்புகள், அவங்க வாழ்வியல் பண்பாடுகள், அவங்களுடைய சடங்குகள், அவங்களுடைய மொழி, அவங்களுடைய இதெல்லாம் ஏன் அப்படி இருக்கு, காம்படிஷனே போட முடியலையே ஏன்னு கேட்டாராம். நீங்க போய் இதை வெரிஃபை பண்ணிக்கலாம். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
ஓஷோ சொன்ன பதில், அப்படித்தான் அவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் இந்திய நாட்டின் பூர்வ குடிகள் தமிழர்கள் தான் என்று ஓஷோ சொன்னதாக பதிவிருக்கிறது. நாம் பூர்வ குடிகள். பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய நமக்கு கான்செப்ட் இருக்கு, கருத்தியல் இருக்கு. இந்த கருத்தியல்ல ஒரு வார்த்தை சொல்றேன். இறந்து போறாங்கல்ல, இறந்து போறாங்க. அது முஸ்லிம்களா பார்த்தீங்கன்னா மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவர்கள் வந்து இறைவனடி சேர்ந்தார், கடவுள்கிட்ட போயிட்டார். இந்துக்கள் வந்து சிவனடி சேர்ந்தார். நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறேன், உருதுல என்ன சொல்லுவாங்க, ஹிந்தியில என்ன சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க, ஒரிஜினலா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க. ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க பாருங்களேன். நாம் உண்மையிலேயே பூர்வ குடிகள். இந்த உலகத்திற்கு நாகரிகத்தை மட்டுமல்ல வாழ்வியலின் ரகசியத்தை சொல்லித் தருபவர்கள் என்பதற்கு இந்த ஒற்றை சொல் போதுமானது. சிவபதவி அடைந்தார். சில பேர் சொல்றாங்க டிக்கெட் வாங்கினார், மண்டையை போட்டார். ஒருத்தருங்க என் தாத்தா தன் 98 வயதில் அகால மரணம் அடைந்தார்னு எழுதி போஸ்ட் போட்டிருக்கான். 98 வயசுல சாவறது அகால மரணமான்னு நான் கேட்டேன். நான் மொழி ஆசிரியையில கேட்டேன். அவன் சொல்றான், போற நேரத்துல போகாம லேட்டா போனாலும் அது அகாலம் தாங்கிறான். இதெல்லாம் வார்த்தை இருக்குல்ல. உண்மையான சொல் என்ன தெரியுமா? ரெண்டு சொல்ல சொல்றேன். இந்த உலகத்தில் தமிழர்கள் பக்கத்தில் கூட மற்றவர்கள் நாகரீகம் நான் தான் என்று சொல்லி வந்துவிட முடியாத அளவிற்கு அற்புதமான ரெண்டு சொல். ஒரு சொல் இயற்கை எய்தினார். பாஸ்டவே தாங்க இங்கிலீஷ்ல பாஸ்டவே. தமிழன் தாங்க சொல்றான் இயற்கை எய்தினார். அதை விட பெரிய வார்த்தை சொல்லவா? இப்ப சொல்லுவோம்ல, பெஸ்ட், பெட்டரு, எக்ஸலண்ட், லெஜண்ட். ஐ படத்துல வர அதுக்கும் மேல லெஜண்ட் இல்ல. நீ லெஜண்ட்னு யாரையோ கூட்டிட்டு வந்தாலும் நான் அதுக்கும் மேல. பாருங்க என்ன சொல் தெரியுமா? காலம் ஆனார். Hey, he become time. அவன் காலம் ஆகிவிட்டான். காலத்தை அழிக்க முடியுமா? இதோ காலம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் யோசித்து பார்க்கிறேன், காலமானார் என்கின்ற சொல் எங்கிருந்து தேடி கண்டுபிடித்தார்கள் இவர்கள்? குரானிலே இறைவனுடைய சொல் அது, நான் காலமாக இருக்கிறேன், என்னை குறை சொல்லாதீர்கள். தமிழன் போற போக்கில சொல்லிட்டு போனா என் தாத்தா காலமாயிட்டார். He become time என்று சொல்லக்கூடிய அற்புதமான தமிழ் பண்பாட்டிற்குரியவர்கள் நாம். இந்த மனித நிலையில் தெய்வமாக உயர்ந்து நிற்றல் என்பது என்ன? காலமாதல் தான். காலமாக நான் ரெண்டு கேள்விகளை கேட்கிறேன். நீங்க வீட்டுல போய் இந்த ரெண்டு கேள்விகளுக்கு உங்களுக்கே நீங்களே பதில் சொல்லிக்கோங்க. நீங்கள் வெறும் மனிதனா, இல்லை உங்கள் வாழ்விற்கு பிறகும் நீங்கள் தெய்வமாக இந்த மண்ணில் நிலைத்து நிற்கப் போகிறீர்களா என்பதற்கு இந்த ரெண்டு கேள்வியை நான் உங்க முன்னால வீசிட்டு போறேன். ஒன்று, எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் அங்கே இருங்கள். எங்கே இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்க இருங்க. பர்வீன் சுல்தானா பேச்ச ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்து கேட்கணும் நினைச்சவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. எங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ இருங்க. ஆனால் நம்மில் பல பேர் நாம் இருக்க வேண்டிய இடம் வேறு, நாம் இருந்திருக்கக்கூடிய இடம் வேறு, நாம் இருக்கும் இடம் வேறாக இருக்கிறது. எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருக்க வேண்டும். முதல் விஷயம் வீட்டில் போய் யோசிங்க. இரண்டாவது, எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? நீரில் மூழ்கி நினைவழிகிறார்கள். அப்படி இல்லை. ஒண்ணும் இல்ல, சங்க இலக்கியம் படிக்கிறேன் நான். சங்க இலக்கியத்தில் ஒரு மன்னனை இப்படி புகழ்கிறார். எப்படி புகழறார் பாருங்க. ஏய், நீ நிறைய நாள் இரு, புகழோடு இரு. சரி, நீங்க சொல்லுங்க, என்ன வாழ்த்துங்க பாப்போம். எவ்வளவு நாள் வாழ்த்துங்க, எவ்வளோன்னு சொல்லுங்க. பாருங்க சொற்கள் எப்படி. இப்போ நாம தயார் பண்ணிட்டோமா, சொல்ல அப்படி வந்து விழுது. மொழி உள்ளவரை வாழ், பல்லாண்டு வாழ், காலம் இருக்கும் வரை, எப்படி வருது பாருங்க வார்த்தை. நான் சொல்றேன், பேச்சாளர்களா புத்திசாலிகள் கிடையாது. கேட்கின்ற மக்கள் தான் புத்திசாலிகள், கேட்கின்ற மக்கள் தான் அறிவுடையவர்கள். அவர்களுக்கு இணையாக பேச்சாளர்கள் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் பேச்சாளருக்கு உணர்த்தக்கூடிய கடலூர் மக்கள். எப்படி சொல்றீங்க பாருங்க. ஒரு மன்னனை வாழ்த்துறாருங்க ஒருத்தர். திருச்செந்தூர் இருக்குல்ல கோவில், அதுக்கு பக்கத்துல பஃறுளி ஆறு ஓடுதான். பஃறுளி ஆற்று மணல் இருக்குல்ல, அந்த மணலை எண்ண முடியுமா? பஃறுளி ஆற்றின் மணலினும் பல ஆண்டுகள் நீ வாழுகன்னு வாழ்த்துறாருங்க. கணக்கே போட முடியாதபடிக்கு, ஆனால் எண்ணிக்கைக்கு அடங்கும், ஆனால் எண்ணிக்கையில் சொல்லில் அடங்காத எண்களால் வாழ்த்திய சங்ககால புலவன். நான் யோசித்து பார்க்கிறேன், 2500 வருஷத்திற்கு முன்னால் எழுதப்பட்ட அந்த இலக்கியத்தை 2500 வருஷத்திற்கு அப்புறமா நான் பேசுறேன்னா அந்த மன்னன் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நாம் ஒரு தலைமுறை கடந்து பேசப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். எதை செய்கிறோம் நாம்? நான் சில ஆழமான சில மன உணர்வுகளை இந்த மாமன்றத்தில் விதைத்து விட வேண்டும் என்கின்ற துடிப்போடு ஒரு வார்த்தையை சொல்றேன். மனிதர்களை எப்படி புரிந்து கொள்வது? நான் புகழ்பெற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இந்த மண்ணிலே நான் முடிவு செய்கின்ற பொழுது என் உடன் இருக்கக்கூடிய மக்களை நான் எப்படி எதிர்கொள்வது? பல நேரங்களில் எனக்கு சிரமமே அதான். கூட இருக்கிறவங்க நம்மளை வாழவே விட மாட்டாங்க. ரெண்டு குறிப்பு தந்துட்டு சொல்றேன். இந்த கூட இருக்கிறவங்க நம்மளை வாழ விட மாட்டாங்கிற ஒரு எல்லை இருக்கு இல்லையா, அந்த எல்லையை முதலில் மனதளவில் கடந்து வாங்க.
இன்றைய நாள் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் என் உடன் இருக்கின்றவர்கள் என்னுடைய சக்தி நிலையை கீழே தள்ளினாலும் நான் கீழே விழமாட்டேன் என்று எழுந்து நிற்கக்கூடிய அந்த ஆற்றலை பெற வேண்டும் என்றால் வீட்டில் போய் ஒரு பயிற்சி பண்ணுங்க. ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, நிறைய அதுல தண்ணீரை நிரப்புங்கள். ஒரு சொட்டு கீழே விழுந்தாலும் உயிர் போயிடுங்கிற அளவுல நிறுத்துங்க. உங்க மனைவியையோ கணவரை கூப்பிட்டு அதுல கொஞ்சம் போட சொல்லுங்களேன், 2-3 சொட்டு போட்டுருவாங்க, வழியாது. வீட்டில் பையன் யாராவது இருந்தா, டேய் கீழே கொட்டக்கூடாது, பார்த்து ஏதாவது சொட்டு போட முடியுமான்னு பாருன்னா அவனும் பில்லரில் போட்டு போட்டுருவான். அப்புறம் ஒரு மோதிரம் கழட்டி போடுங்க, தண்ணி வழியாது. 4-5 பின்னு போடுங்க, தண்ணி வழியாது. நான் யோசித்து பார்க்கிறேன், எங்கோ நாம் நின்று போகிறோம், அதற்கு பிறகும் நம்மால் பல தூரம் ஓடிவிட முடியும்ன்ற எனர்ஜி இருந்தாலும் எங்கேயோ நாம நின்று போயிடுறோம். உதாரணத்துக்கு ஒரு நில இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க இருக்கு நில வாசல், நீங்க எப்படி போவீங்க? ஏன் ஏன்? அதான் இங்க இருக்குதே, அவ்வளவுதான் நமக்கு ஆறா. யானை இருக்குல்ல, யானை மேல எதையாவது ஏத்திருங்க, அந்த யானை என்ன பண்ண தெரியுமா? மேல ஏத்தி இருக்காங்கல்ல, அந்த ஆளை கூட இடிக்காம கூட்டிட்டு போவோம். அதனால் தான் ஆதி மிருகம்னு அதுக்கு பேரு. இது வரைக்கும் அந்த மிருகத்தை அழிக்கவே முடியல. எந்த சுனாமி வந்தாலும், எந்த நிலநடுக்கம் வந்தாலும், எந்த பேரிடர் வந்தாலும் யானை தான் நம்முடைய மூத்த கஜ மிருகம். அதுதான் நம்முடைய நாட்டின், இந்தியாவின், உலகத்தின் இறையாண்மையை சொல்லுகின்ற அந்த யானைக்கு தான் விநாயகன்னு பேரு. வி நாயகன்னா தனக்கு ஒரு தலைவன் இல்லாதவன். என்ன அர்த்தம்? அந்த ஆறா அப்படி வச்சிருக்கிறது, அந்த புரிந்துணர்வை அப்படி வைத்திருப்பது. நாம் வைத்திருக்கிறோமா? சக்தி நிலையை எப்படி தூக்கி நிறுத்துறது? பல பேரை நான் பார்க்கிறேன், காலையில ஆரம்பிச்சு டக்குன்னு டல்லாயிடுறீங்க. எனக்கு என்ன மட்டும் டல்லாக்கிறதுக்கு சூழல் வராதான்? எப்படி இருக்கேங்க நான்? இப்படிதான் காலேஜ்க்கு போவேன், டிபார்ட்மெண்ட்குள்ள நுழைவேன். இந்த வேலை செய்யற ஆட்களுக்கு தெரியும், கூட இருக்கிறவங்க எனர்ஜியோட இருக்க விட மாட்டாங்க. ஒரு அம்மா ரிட்டையர்ட் ஆயிடுச்சு. இது உள்ள அப்படி கத்தி மாதிரி நுழைவேங்க. கத்தினா கத்தி இல்ல, கத்தி கத்தி மாதிரி உள்ள நுழைவேன். உட்காந்து கேபின்ல உட்காந்துட்டு என்னுடைய பேப்பர்ஸ்லாம் எடுத்து வச்சு, அட்டண்டன்ஸ்லாம் எடுத்து வச்சு இப்படி பாப்பேன் பாருங்க, அங்கிருந்து சவுண்ட் வரும், என்ன பர்வீன் டல்லா இருக்கிறார். நம்மள டல்லாக்கிறோம். இந்த சொல்லே டல்லாக்கிறோம் தெரியுமா? சொல்லே டல்லாக்கிறோங்க நம்மள. கண்டேஜியஸ், அது ஒரு தொற்று. நெகட்டிவ் பாயிண்ட்டை தொற்றாக பற்றி கொள்ளாமல் இருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். ஓஷோ சொல்வார், சொற்கள் என்னுடையவை, புரிதல் உங்களுக்குரியவை. உங்கள் புரிதலுக்கும் என் சொல்லுக்கும் தொடர்பில்லைன்னு சொல்வார். விளக்கங்கள் தான் பிரச்சனையே. இங்க படிக்கிறது பிரச்சனை இல்லை, எந்த மொழி வேண்டுமானாலும் படித்துக் கொள்வோம். ஏன் படிக்கணும்னு ஒரு விளக்கம் சொல்றல.
முடியாது. டெபினிஷன் ப்ராப்ளம்ங்க இந்த நாட்டில். எனக்கு மொத்தம் 5 மொழி தெரியுங்க. ஹிந்தி, உருது, இங்கிலீஷ், அரபி, தமிழ். நான் மொழி பாடம் நடத்துற பேராசிரியை. எனக்கு மொழி அரசின்னு ஒரு பேர் இருக்கு. 5 மொழி தான் தெரியும். ஆனா நான் சொல்றேன், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். இது ஏன் definition? It is my definition. சொற்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்றேன். நேரடியா புரிஞ்சுக்க முடியாது. நான் இப்படி சொல்லவா? நீங்கள் எதையோ தேடி வந்திருப்பீர்கள். உங்களுடைய ஞானம், உங்களுடைய மனநிலை சரியா கனெக்ட் ஆச்சுன்னா தேடி வந்ததை விட சிறப்பானதை பெற்றுக்கொள்வீர்கள். இதுதான் விஷயமே. உங்களுடைய பாத்திரம் பெருசா இருக்கணுமே, பாத்திரம் சரியா இருக்கணுமே. மழை பெய்து பாத்திரத்துல நிறைச்சிக்கிறீங்க, கடலும் ஆறும் கிணறும் நிரம்பி கொண்டிருக்கிறது. பாத்திரம் பெருசு, பாத்திரம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதானே நிறையும். பாத்திரத்தை எப்படி பெரிதாக்கிக் கொள்வது? பாத்திரத்தை பெரிதாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சிந்தனை சொல்லவா? ஒரு சிந்தனை சொல்றேன். என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் நினைத்து விடவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷச்சொல் உள்ளே மறைந்திருக்கு. நான் இப்ப சொல்ல போற விஷயத்துல ஒரு விஷச்சொல் மறைந்திருக்கு. அதை நினைக்கின்ற பொழுதெல்லாம் நான் வாடுகிறேன். ஆனால் என் மக்களின் மீது நான் பேரன்பு கொண்ட காரணத்தினால் அந்த விஷத்தை ஒவ்வொரு துளியாக ஒவ்வொரு நேரத்திலும் விழுங்குகிறேன். 1997 முதல் முதல்ல வெளிநாட்டுக்கு என்ன பேச கூப்பிடுறாங்க. 9 மணிக்கு ஃபிளைட், மலேசியன் ஏர்லைன்ஸ். மீசாப்பேட்டையிலேருந்து கிளம்புறேன். கையில பெட்டி, காலில் ஷூ மாட்டினேன். பெட்டி எடுத்துட்டு அப்படி போறேன். எங்க அம்மா அப்படி நிறுத்துச்சு என்ன, சுல்தானா உள்ள அப்பா, ஏற்கனவே அப்பாட்டெல்லாம் போய் காலில் விழுந்தெல்லாம் துவா வாங்கிட்டேன், போன்றார் அப்பா. நான் இங்க நிக்கிறேன்னா அது காரணம் எங்க அப்பா தான். சம மனுஷன் பா, சூப்பர் சூப்பர். எங்க அண்ணன் ஒரு நாள் நான் என்னமோ ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு இருந்தோ அண்ணன் உடனே அண்ணன் ஃபோன் வருது. வெளியில நின்று சோடா குடிச்சிட்டேன் பெட்டி கடையில். வீட்டில் வந்து எங்கள் அண்ணன் வந்து புக்கு பேப்பரு எல்லாம் தூக்கி போட்டு கிருஷ்ணாயில் போட வந்துட்டார். கிருஷ்ணாயில்னா தெரியும்ல, மண்ணெண்ணெய். மண்ணெண்ணெய் கிருஷ்ணா ஆயில் ஏன் பேருனா அது ப்ளூவாக இருக்கும், அதனால் அது போடுறதுக்கு வந்துட்டான். எங்கள் அப்பா 4 அடி தான், எங்கள் அண்ணன் 6 அடி. நேராக எங்கிருந்து வந்தாருன்னு தெரியலங்க. என்னுடைய சர்டிபிகேட், என்னுடைய கப்பு எல்லாத்தையும் போட்டு அண்ணன் எரிக்கிறார், எரிக்க போறான். எங்க அப்பா பறந்து வந்தாருங்க எங்கிருந்தோ. இப்படி நிறுத்துறாருங்க அண்ணனை. அப்பா குள்ளம்ல, என்ன செய்யற? அப்பா எங்களை அடிச்சது கிடையாது, திட்டினது கிடையாது, ரொம்ப சாஃப்ட் எங்க அப்பா. என்ன பண்ற? வெளியில நின்று ஒரு திட்டு சொல்லிட்டு ரோட்ல சோடா குடிக்க.
என்ன பண்ண போற? எரிச்சிடலாம், நாலுலேருந்து ஸ்கூல் கிடையாது, 10th நான் இல்லை 11th கிடையாது. கிடையாதுன்ன உடனே என்ன தெரியுமா பண்ணாரப்பா, இரு அப்படின்னு கையில் இந்த பெட்டி எடுத்து வச்சுட்டு, அவ உன் பொண்ணு இல்லை என் பொண்ணு, அவ குடிச்சா வெளியில நின்று குடிச்சான்னா குடிக்க வேணாம்னு சொல்ல அவ செய்ய மாட்டான். இல்லை இல்லை அவ துணியெல்லாம் போட்டு எரிப்பேன் அப்படின்னு சொன்னா வெளில போ. அண்ணன் இது எப்ப தெரியுமா சொல்றார்? அப்பா இறந்த அன்னைக்கு சொன்னார். இவரால் தான் நீ நின்று கொண்டிருக்கிறாய், இவரால் தான் உலகமெல்லாம் சுற்றுகிறாய், இவர்தான் எத்தனையோ சங்கடங்களை கடந்து உன்னை அப்படி தூக்கி நிறுத்தியவர், உன் தகப்பனார், அவருக்காக துவா செய் என்று சொன்னார். அந்த அப்பாவை பத்தி ஒரு மேட்ரு சொல்றாங்க எங்க அப்பா, சூப்பர் மேட்டர். கையில நான் ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிடறேன். கையில சூட்கேஸோட நிக்கிறேன். அம்மா கேட்கறாங்க, எத்தனை மணிக்குமா ஃப்ளைட்? 9 மணிக்கு. இப்ப மணி 4 தானே ஆச்சு? ஆமா, ரொம்ப தூரம் போனோம்ல, ஆட்டோல போனோம். ஒன்று செய், ஒரு வார்த்தை சொல்றேன் கேட்டு போ. என்னம்மா? நீ பிறந்த போது உங்க அப்பா உன்னை பார்க்க வரல. ஏன்? எங்க அப்பாவை பார்க்கிற, எங்க அப்பா இப்படி குனிஞ்சு உட்காந்துருக்க. ஏன் பார்க்க வரல? கருப்பா பிறந்துட்ட பொண்ணு. மறுபடியும் அப்பாவை பார்க்கிற. உண்மைதான், எங்க அப்பா என்னை பார்க்க வரல. எங்க அம்மா என்ன பண்ணிருக்கு, 3 நாள்ல எடுத்து வெளியில போட்டிருக்காங்க அம்மாவை. குழந்தைய கீழே விட்டா ஜன்னி பிடிச்சிக்கோன்ட்டு பழைய சேலையில நான் சுத்தி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு கையில இருக்கிற பொட்டி தூக்கிக்கிட்டு அந்த கூடை தூக்கிட்டு வெளியில வந்துட்டாங்க. 1 ரூபா இருந்தது. துப்புரவு தொழிலாளருக்கு அந்த அம்மாக்களுக்கெல்லாம் 75 பைசா கொடுத்துட்டு 4 பயத்துல அம்மாவுக்கு பால் வரல, நான் எனக்கு பால் இல்லை. வெளியில வந்து பஸ் ஏற தெரியாது, அப்பா வீட்டுக்கு போக தெரியாது. அம்மா இதெல்லாம் சொல்றாங்க. எப்போ பெட்டி வச்சுட்டு நிக்கிறேன், தெரியாது. மாமா வீட்டுக்கு போறேன். ரிக்ஷாக்கார ஒருத்தர் இருந்தார், பார்டர் தோட்டம் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கிட்ட கூட்டு போவியா? பச்சை உடம்புக்காரி, புள்ள பெத்திருக்கேன், புருஷன் பார்க்க வரல. மாமனார் வீட்டுக்கு போனோம். அவர் ஏற இறங்க பார்த்தாராம், 1 ரூபா ஓனாராம். இந்த பாரு 4 நாள் தான் இருக்கு, 4 நாள் உனக்கு கிடையாது, 15 பைசா தான் உனக்கு. 15 பைசா புள்ளைக்கு பாலுக்கு, உனக்கு 10 பைசா தான். கூட்டு போவையா இல்லையான்னு மிரட்டி இருக்காங்க. ஏறுமான்ட்டாங்க. அம்மா சொல்றாங்க, இப்படி தூக்கிக்கிட்டு உன்னை ஏறினேன், அப்ப 2 காலம் இப்படி என் பழைய புடவையிலேருந்து தொங்கிட்டு இருந்தது, இத்தினூண்டு கால் பிங்க் கலர்ல இப்படி ஆடிக்கிட்டு இருந்தது.
ரிக்ஷால அனாதையா யாரும் இல்லாமல் உன்னை நான் இப்படி ஏத்திக்கிட்டு வந்தேன். அந்த 2 பிங்கு கால் தான் இப்போ செருப்பு போட்டுக்கிட்டு ஃப்ளைட் ஏற போகுது. எங்க கனெக்ட் பண்றாங்க அம்மா? அது மேட்ரு இல்லை. போகும்போது கடல் எங்கேயாவது இருந்துச்சுன்னா கால் நினைச்சிரு. நான் சொன்னேன்ல, மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். பெருசு பாத்திரத்தை பெருசா வச்சுக்கிறது எப்படி சொல்றாங்க பாருங்க. போறேன், கடல் இருந்தா கால் நினைச்சிரு. ஏன்? என் புள்ள கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம். அது மேட்ரு, அதுவும் மேட்ரு இல்லை. நான் போனேன், கால் நான் நினைச்சேன். இப்போ 31 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். சூட்சுமம் என்ன தெரியுமா? ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினதில்லை. இப்போ போயிட்டு வர்றதை கூட மாவட்ட நிர்வாகம் தான் கொடுக்குது. இது ஏன் நிகழ்ந்தது தெரியுமா? என்னை கூட்டிட்டு போனார்ல ரிக்ஷாக்கார், 10 பைசா வாங்கலை. 10 பைசா செலவில்லாம பிறந்த 3 நாள்ல தொடங்கின பயணம் இதோ இது வரைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எப்படி வரும் ஆசீர்வாதம்? சிட்டுக்குருவிதான். விரிக்க விரிக்க தெரிஞ்சது. இல்ல, நான் சிட்டுக்குருவி இல்ல, நான் ராஜாளி. சிறகை விரித்து பாருங்கள், புரிந்து போகும். வாழ்க்கை ஒரு முறைதான். இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். என் தமிழ் உறவுகளே, வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு நாட்களை தேடாதீர்கள். வாழ்வின் ஒவ்வொரு மணித்துளியும் கொண்டாடுவதற்கு தகுதியானதுதான். வாழ்க்கையை ஒவ்வொரு வினாடியும் அறத்தோடு கொண்டாடுகின்றவன் மனிதருள் தெய்வமாகலாம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.
இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.